கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரில் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் POWER OF GOD வழியாக இணைந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் 10ஆம் தேதி நம் தாய் திரு அவை புனித பெரிய லியோவுடைய நினைவை கொண்டாடுகின்றது. இந்த நாளை குறித்து நான் பேசுவதற்கு காரணம், நம் திருத்தந்தை லியோ என்ற பரம்பரையில் வருகிறார். சிங்கராயர் என்ற தனக்கு முன் இருக்கிறவரை முன்னெடுத்து 14வது லியோவாக, 14வது திருத்தந்தை லியோ என்ற பெயரை தாங்கி வருகிறார். அதனால தான் திருத்தந்தை 14வது லியோ இன்று அவர் தனது நாம விழாவை கொண்டாடுகிறோம். ஆடுகளாகிய நாம் நம் மந்தையை வழிநடத்தி செல்லுகின்ற திருத்தந்தைக்காய் என்று சிறப்பாக மன்றாடுவோம். திருத்தந்தை நல்ல உடல் சுகத்திற்காக, அவர் நம் தாய் திரு அவைக்கு தர இருக்கின்ற எல்லா நல்ல ஆசிருக்காக ஜெபிக்க வேண்டியது நமது கடமை. ஒவ்வொரு கத்தோலிக்க திரு அவையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இன்று நமது திருத்தந்தை லியோ அவர்களுக்காக மன்றாடுவோம். நாம் இப்போது பெரிய லியோவை பற்றி பேசுவோம். இந்த பெரிய லியோ, பெரிய Leo, the Leo the Great, அவர் ரொம்ப பிடித்த ஒன்று என்ன அப்படின்னா, அவர் தன்னுடைய வாழ்வில் ஆயராக இருந்து, ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டு, திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு, பாப்புவாக உயர்ந்த காலத்தை, அதாவது திருத்தந்தையாக உயர்த்தப்பட்ட காலத்திலிருந்து அவர் ஆற்றிய 96 மறையுரைகள் இன்றளவும் கலங்கரை விளக்கமாக சுடர்விட்டு கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், திருத்தந்தை திருச்சபையை வழிநடத்துவதற்கு இயேசுவினுடைய பிரதிநிதியாக இருந்து நம்மையெல்லாம் இயேசுவிடத்தில் அழைத்துச் செல்வதற்கு மூத்த மகன், தலைமகன் நம்முடைய திருத்தந்தை அன்று இருந்த புனித பெரிய லியோ கிபி 461 வாழ்ந்து மரித்தவர். அவர் ஆற்றிய ஒரு உண்மை மறையுரை 96இலிருந்து நான் தெரிந்து கொண்ட சில முக்கிய அம்சங்கள். அவர் கிறிஸ்தவ வாழ்வின் சமூக நீதி பற்றி அழுத்தம் கொடுத்து பேசுகிறார். அவருடைய ஒவ்வொரு மறையுரையிலும் ஒவ்வொரு சிந்தனை கருத்துக்களிலும் அவர் கொடுத்திருக்கின்ற அந்த மறையுரைகளை படிக்கின்ற பொழுது அவருடைய அந்த மறையுரை சமூக நீதிக்காக, உண்மை சமுதாய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கின்ற கருத்துக்கள் நம் மனதை மிகவும் ஈர்க்கின்றன. கிறிஸ்து மனித அவதாரம் பற்றி தெள்ளத் தெளிவான போதனைகளும் இவற்றில் அடங்கும். அந்த நேரங்களில் ஏற்பட்ட வேத கலாபனைகளை விட ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இருந்த காலகட்டத்தில் கிறிஸ்து மனித அவதாரத்தை பற்றியும் அவர் தெளிவான போதனைகளை தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய புனிதரை கொண்டிருக்கின்ற நாம் சிறப்பாக கீழ்த்திசை திருச்சபையின் காலத்தில் சீரேடுகள் அத்தனையும் அவர் அறைகூவலாக தன் மறையுரை கருத்துக்கள் வழியாக எடுத்துச் சொல்லி என்று அவரை நாம் நினைவு கூறுகிறோம். சிறப்பாக இன்று அவரை குறித்து நான் பேசுவதற்கு இதுதான் காரணம். என்ன என்றால், நமது திருத்தந்தை தனது நாம விழாவை கொண்டாடுகிறார். திருத்தந்தைக்காக ஜெபிப்போம். இறைவனுடைய அருளும் ஆசீரும் உடனிருந்து அவர் நம்மை இறை வழி நடத்த நல்ல உடல் சுகத்தோடு இருக்க ஜெபிப்போம். புனித பெரிய லியோ திருத்தந்தை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.